நம்ம Maran veera சீரியலில் இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் நடந்த சுவாரஸ்யமான மற்றும் அதிரடியான சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை வந்து மாறன் எடுக்கலை, நான் தான் எடுத்தேன் அப்படின்றத உண்மையை வந்துட்டு ராகவன் வந்து ஒத்துக்கிறாரு. உடனே வந்துட்டு வள்ளி கேட்குறாங்க, உங்கள் அப்பா பணத்தை வந்து காணும் அப்படின்ட்டு ரூம் எல்லா ரூமும் ரூம் ரூமாக தேடினார்ல, அப்போ வந்துட்டு நான் தான் பணத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ உண்மையை ஒத்துக்க வேண்டியதானே, எதுக்குடா வந்துட்டு நீ ஒத்துக்கலை அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லத்த எனக்கு வந்து பதட்டத்தில் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, அதனால தான் நான் வந்துட்டு மாறன் ரூமில் வந்துட்டு பணத்தை தூக்கி போட்டேன் அப்படின்ட்டு வந்து ராகவன் வந்து ஒரே பதட்டத்தோட சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே வந்துட்டு சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்துட்டு போக வேணாம் மாறா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, எல்லா பழியும் வந்துட்டு மாறன் தானே ஏற்றுக்கிறான், ஏன்டா அப்படி பண்ணுற, அவன் பாவம் தானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது, சரி அத்தை இதுக்கு மேலெலாம் என்னால் நிற்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு மாறனை வந்து கோவப்பட்டு போகிற மாதிரி இருக்குது. டேய் எதுக்காகடா நீ போகிற, நீ எல்லாம் போகக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி வந்துட்டு நம்ம வள்ளி எவ்வளோ கெஞ்சுறாங்க. அதை வந்து மாறன் கேட்குற மாதிரி தெரியலை. இல்லத்த நீ இதுக்கு முன்னாடி உங்கள் உங்கள் அண்ணன் கிட்ட பேசி என்னை வந்து உன்னால் இருக்க வைக்க முடியல, நீ வந்துட்டு இப்போ உங்கள் அண்ணன் கிட்ட பேசின, அவர் வந்து என்னை வீட்டை விட்டு போக தானே சொன்னார், அப்புறம் எதுக்காக நீ தேவையில்லாமல் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க, நான் வந்து இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது, நான் அந்த வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்ட்டு வந்து பேகை தூக்கிட்டு நம்ம மாறனை வந்து கிளம்புறாரு. உடனே வந்துட்டு வீரா வந்து அதை வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்துட்டு மனசு கேட்கவே இல்லை. ஏன்னா மாறன் வந்து இந்த தப்பை பண்ணவே இல்லை, ராகவன் மாமா தான் இதை பண்ணாரு, எதுக்காக வந்துட்டு மாறன் வந்து வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு வந்துட்டு வீரா வந்து மனசில் நினைக்கிறாங்க. அவன் வந்து வீட்டை விட்டு போகவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சைலண்டாக வர மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்துட்டு வள்ளி சொல்கிறாங்க, இங்கே பாருடா உன்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்கால்ல, அவள் பாரு, நீ அவளை விட்டு போயிட்டேன்னா அப்போ அவளுக்கு யாருடா பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வள்ளி வந்து நம்ம மாறன் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு வந்து மாறன் வந்து மனசில் நினைக்கிறாரு, நான் யார் இவளா, நான் வீட்டை விட்டு போயிட்டேன்னா ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுறது வந்து இவளாக தான் இருக்கும், அப்படி இருக்கிறப்ப இவ எப்படி ஃபீல் பண்ணுவா, அதெல்லாம் இவ ஒன்றும் ஃபீல் பண்ணவே மாட்டா அப்படின்ட்டு வந்து மனசில் நினைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க நம்ம வள்ளி, அதெல்லாம் கேட்குற மாதிரியே தெரியலை. மாறன் வந்துட்டு நான் அவங்க அப்பா மேலே உள்ள கோவத்தில் வந்துட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பியே தீருவேன் அப்படின்ட்டு வந்து கிளம்புறாரு. உடனே வந்துட்டு வீரா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. எங்கே எங்கடா போகிற, நீ வீட்டில் இரு, நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீ வந்து தேவையில்லாமல் வராத, அவர் என்னை போக சொல்லிட்டாரு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சவுண்டு போட்டு சொல்கிறாங்க வீரா, நீ வந்து இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, வீட்டில் போய் இருப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் சொன்னோன்னே அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து மாறன் வந்து சைலண்ட் ஆகிட்டாப்புல. சைலண்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வள்ளி வந்து கிச்சனில் வந்து சமைச்சிட்ருக்காங்க. சமையல் பண்ணி நம்ம மாறனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. மாறன் வந்துட்டு கிச்சனில் உட்காந்தே வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. தோசை சுட்டு கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வள்ளி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே வந்துட்டு மாறன் கேட்குறாரு, என்னத்த எதுக்காக வந்துட்டு நீ ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைடா இது வந்துட்டு நம்ம வீராவும் நீனும் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு வந்துட்டு அது வந்து அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நீங்கள் எப்போ சேர்ந்து மனசார வந்து சேர்ந்து வாழ போகிறீங்களோ எனக்கு தெரியல அப்படின்ட்டு வந்து நம்ம வள்ளி வந்துட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அதுக்கு என்னத்த பண்ணுறது, என்னோடய விதி இவ்வளோ தான் நினச்சிக்க வேண்டியதான். உனக்கு கூட தெரியும் இந்த தப்பெல்லாம் பண்ணது எல்லாமே வந்துட்டு ராகவன் தான் அப்படின்ட்டு. ஆனால் நீ நினச்சா வச்சுக்க, நீ நினச்சா கண்டிப்பாக வந்துட்டு வீரா வந்து என் கூட சேர்த்து வைக்கலாம். இதெல்லாம் வந்து உன் புருஷன் பண்ணலாமா, உன் புருஷனோட அண்ணன் தாம்மா பண்ணது, அவன் வந்து ரொம்ப நல்லவன், அவன் இந்த த எந்த தப்புமே பண்ணலை, அவன் அண்ணனுக்காக தாம்மா அவன் பழியை ஏற்றுக்கிட்டான் அப்படின்னு நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீன்னா அவள் எப்படி என் கூட வந்து சேர்ந்து வாழ்வாளத்த, அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. நீனும் அதை வந்து சொல்லலை. ஏன் நீ வந்து அந்த உண்மையை சொன்னீன்னா அது வந்து ராகவனோட வாழ்க்கை கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் கண்மணி அண்ணி வந்து ராகவன் கூட சேர்ந்து வாழ மாட்டாங்க, ராகவனை விட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவனுக்கு அப்பா வந்து அவனை வந்து தப்பாக நினைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வாழ்க்கை இருக்காது. அதை யோசிச்சு தானே இருந்த. அப்படி இருக்கப்ப நான் மட்டும் எப்படி வந்து உண்மையை சொல்ல முடியும், என்ன பண்ணுறது, எல்லாம் என்னோட தலைவிதி அப்படின்ட்டு நான் வந்து நடக்கிறது எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு தான் போகணும், வேறு வழியே கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பழி வந்து என் மேலே விழுந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வந்து நான் வந்து சமாளித்து தான் ஆகணும். நான் திரும்ப காட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா ராகவன் வந்து என்னோடய அண்ணனாச்சே, நான் வந்துட்டு அவனை எப்படி காட்டி கொடுப்பேன், வேறு வழி இல்லை, எல்லாத்தையும் போய் ஏற்றுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். யார் என்னை தப்பாக நினச்சா என்ன, அப்படியே நான் க கடந்து எல்லாத்தையும் கடந்து போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு மாறன் சொல்கிறாரு. இதை கேட்டதும் வந்துட்டு வள்ளி மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மாறன் சொல்கிறதும் கரெக்டு தான். நம்ம வந்து ராகவன் வாழ்க்கையை பார்த்துட்டு நம்ம மாறனோட வாழ்க்கையை வந்து தொலைக்க போகிறோமே, நம்ம நாமளும் வந்துட்டு வீரா கிட்ட உண்மையை சொல்லியிருந்தா என்ன இந்நேரத்துக்கு வீராவும் மாறனும் வந்துட்டு நிறைய சேர்ந்து வாழ்ந்துட்டுருப்பாங்களே, நாமளும் ஒரு காரணம் தான் அப்படின்ட்டு வந்து வள்ளி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாறனை வந்து வள்ளியை வந்து சமாதானப்படுத்துகிறாரு. என்னத்த எனக்கு வந்து பசிக்குது, இன்னொரு தோசை சு சுடு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இவங்க வந்து அப்படியே கண் கலங்கிட்டே நிற்கிறாங்க. அப்படியா, சரி சரி, நான் உனக்கு சுட இஷ்டம் இல்லைன்னா என்ன, நானே போயிட்டு இன்னொரு தோசை போட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்து தோசை வந்து போட்டுட்ருக்காங்க கல்லில். அதுக்கப்புறம் வந்துட்டு வள்ளி அம்மா வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அவங்க கையை பிடிச்சி வந்து இப்படி தோசை சுட்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அது அவங்க சமாதானப்படுத்துறதுக்காக என்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க அந்த இதில் இருந்துட்டு வந்து வெளில வராத மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பற்றியா நான் இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணேன், ஆனால் நீ சுடுற தோசை மட்டும் நல்லா அழகாக இருக்கேத்த, திங்கிறதுக்கும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாரு. அப்படி இருந்தும் நீ சும்மா என்னை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லாதடா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, விடுத்த இதனால என்னத்த, நான் உன்கிட்ட சும்மா தான் கேட்டேன், நீ வந்து அது அதுக்கு எதுவும் தப்பாக நினச்சிக்காத சரியா, எனக்கு வந்து உன் மேலே கோவம்லாம் இல்லை, என்ன எல்லாமே வந்துட்டு என்னோட எனக்கு என்னோட முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம மாறனை வந்து சொல்லி அவருக்குள்ளேயே வந்து பேசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் வள்ளிக்கு வந்து அந்த யோசனை வந்துட்டு போகவே இல்லை. ஏன்னா வந்துட்டு நம்ம மாறன் வந்து நம்மளை இப்படி கேட்டுட்டானே, நம்மளாச்சும் உண்மையை சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு வந்து வள்ளி வந்து அதே திங்கிங்கில் வந்து இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்றதுக்காக நம்ம வீரா வந்துட்டு பூஜை ரூமில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிட்டு நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க.
வள்ளி வந்துட்டு கூப்பிட்றாங்க, வீரா இங்கே வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இருமா இருங்கம்மா விளக்கேற்றி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வீரா விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்குறாங்க, என்ன வள்ளியம்மா எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதுக்கு நம்ம வள்ளி சொல்கிறாங்க, இல்லை வீரா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இருங்க வள்ளியம்மா நான் போய் வழி விளக்கு கொஞ்சம் அணையிற மாதிரி இருக்குது, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. அதை பார்த்ததும் நம்ம மாறன் வந்துட்டு ஆகாவ அத்தை வந்துட்டு நேற்று நம்ம சொன்னதில் வந்துட்டு எல்லா உண்மையும் வள்ளிக்கிட்டு இவள்கிட்ட வீராட்ட சொல்லிட போகிறாங்களே, அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடுமே, அவளுக்கு தெரியக்கூடாது அப்படின்ட்டு அத்தை இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இருடா நான் வந்து வீராவை பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நான் சொல்கிறேன் இல்லை இப்போ வரப்போறியா இல்லையா அப்படின்ட்டு வந்து மாறன் கேட்க உடனே வந்துட்டு வள்ளி வந்துட்டு போகிறாங்க. என்னடா இப்போ எதுக்குடா என்னை கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அத்தை நேற்று நடந்த பிரச்சனை வந்து அதோட விட்டுரு, அதை வந்துட்டுலாம் எதையும் பற்றியெல்லாம் உளறி வச்சிட்ருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ சொல்கிறாரு. உடனே வந்துட்டு வள்ளியும் வந்துட்டு சரி ஓகே அப்படின்ட்டு வந்து அதோட விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வீரா வந்து கேட்குறாங்க, வள்ளியம்மா எதுக்காக என்னை கூப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க கேட்குறாங்க. இல்லை வீரா உன்னை சும்மா தான் கூப்பிட்டேன் அப்படின்னு. சரி நீ போய் உன் வேலையை பாரு போ அப்படின்ட்டு வந்துட்டு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு ராகவன் வந்து மாடிக்கு போகிறாரு. மாடிக்கு போயிட்டு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே அங்கிட்டும் அப்படியே நடந்துட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே வந்துட்டு நம்ம ராகவன் வந்து யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்துட்டு மாறன் வந்து யாருக்கிட்ட ராகவன் வந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு வந்து வந்து கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னமோ பேசுகிறாரு. பேசிட்டு வந்து அந்த ஆள் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அவர் யாருன்றதை வந்துட்டு நம்ம மாறன் பார்க்கல, ஆனால் ராகவன் மட்டும் பேசிகிட்டு இருக்கிறத மட்டும் அந்த மாறன் பார்த்துறாரு. என்னன்னே தெரில, கொஞ்ச நாளாக வந்து நம்ம ராகவனோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எதுவுமே சரியில்லை. திடீர்னு பணத்தை எடுக்கிறான், அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்கான், ஏதோ பதட்டத்திலே இருக்கானே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, இப்போ வேற யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கான், ஆனால் அது யாருன்னு தெரியலையே அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு கீழே வந்துடுறாரு. கீழே வந்துட்டு நம்ம ராகவன் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு, என்ன ராகவா உன்கிட்ட வந்து யாரோ வந்து பேசிட்டு போனானே அவன் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் யாரும் கிடையாது, எனக்கு வந்து தெரிஞ்சவங்க அப்படின்ட்டு வந்து ராகவன் சொல்கிற மாதிரி காட்டுறாரு. இந்த பொய்யெல்லாம் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காத, நீ வந்து ஏதோ தப்பு பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, உன்னோட பிஹேவியரே சரியில்லை, எப்போ பார்த்தாலும் பதட்டமாக இருக்க, குடிச்சிட்டு வர்ற, அதுக்கப்புறம் வந்துட்டு நீ வந்து உன்னை மறந்து நீ என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்க, ஃபோன் வந்தால் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிற, ஒரு பதட்டமாகவே சுற்றிக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனைனே தெரில, மரியாதையாக என்கிட்ட உண்மையை சொல்லு, தேவையில்லாமல் த ஏதாவது தப்பு ஏடாகூடமாக பண்ணி நீ மாட்டிக்காத, பார்த்துக்கோ, உனக்கு வந்து ஒரு தப்பை வந்து ஒழுங்காக பண்ண தெரியாது, நீ எப்படி இருந்தாலும் மாட்டிப்ப, அப்புறம் அந்த பிரச்சனை ஏதாவது லீக் ஆகிட்டுனா அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை, பார்த்துக்க, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிவிடு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு மாறன் வந்து ராகவன்கிட்ட கேட்க, இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்ட்டு வந்து இவர் வந்து முணுமுணுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு டேய் இப்போ சொல்ல போறியா என்னடா, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடா, அதுக்கான தீர்வை வந்து நான் சொல்கிறேன், என்னால் வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்து நான் சொல்கிறேன், தேவையில்லாமல் நீ ஏடாகூடமாக பண்ணி பிரச்சனையில் மாட்டிக்காத ராகவா, நான் அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாறன் சொன்னோன்னே அதுக்கப்புறம் வந்துட்டு ராகவன் வந்து சொல்கிறாரு, ஆமாண்டா நான் கண்டிப்பாக ஒரு பிரச்சனையில தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ என்னடா அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் கேட்குறாரு. அந்த சாட்சிக்காரன் வந்து என்னை வந்து மிரட்டிகிட்டே இருக்கான்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, என்னது அவன் வந்து ஒன்றை மிரட்டிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாண்டா அவன் வந்து என்கிட்ட வந்துட்டு நான் உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்டு மிரட்டுறான் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த சாட்சிக்காரன் வந்து கடையில் வந்து ராகவனை பார்த்து பேசுனதை வந்து அப்படியே வந்துட்டு ஒன்று விடாமல் வந்துட்டு மாறன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. மாறனுக்கு வந்து கோவம் தான் வந்து அதிகமாக அதிகரிக்குது. அதுக்கப்புறம் அந்த சாட்சிக்காரன் வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் சார், நீங்கள் வந்துட்டு நீ எதுக்காக கடை பக்கம்லாம் வர அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன் கேட்டுட்டு இருக்க கேட்க, அதுக்கு அந்த சாட்சிக்காரன் சொல்கிறான், இங்கே பாருங்கள் சார், நீங்கள் தான் தேவையில்லாமல் என்ன கடை பக்கம்லாம் வர வச்சுட்டீங்க. நான் கேட்ட அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா நான் ஏன் வரப்போகிறேன்? நீங்கள் சில்லறையாக கொடுத்து தான் என்னை உங்கள் கடைக்கு வர வச்சுட்டீங்க. நான் கேட்டது உங்ககிட்ட பத்து லட்ச ரூபா, அந்த பணத்தை நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா நான் எதுக்காக இங்கெல்லாம் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பணத்தை எப்படியாவது கொடுத்துட்டீங்கன்னா உங்களை வந்து நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடைக்காது, அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு போய் நான் லைஃப்பில் வந்து செட்டில் ஆகிடுவேன், உங்கள் இப்போ பிரச்சனை பக்கமே நான் வந்து தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. அது மாதிரி தாண்டா சொல்லி என்கிட்ட வந்து ஏமாத்தினா, அந்த பணத்தை கேட்டதுனால தான் அந்த பணத்தை நான் எடுக்க போய் தான் அந்த பணத்தை வந்துட்டு அப்பா பார்த்துட்டாரு, அவர் பார்த்துட்டாரே சே அப்படின்ட்டு தான் நான் வந்து உன்னோட ரூமில் பத்திரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான்டா உன்னோட ரூமில் போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் வந்துட்டு நம்ம ராகவன் கொட்டி தீர்த்துட்டு இருக்காருன்னு கூட சொல்லலாம். அதுக்கு வந்துட்டு நம்ம மாறன் சொல்கிறாரு, சரி ஓகேடா, இதுக்கு வந்து கண்டிப்பாக எப்படியாவது ஒரு வந்து தீர்வு இருக்கும், அதை வந்து நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம். நீ வந்து அவனுக்கு பணம் கொடுக்குற மாதிரி கொடு, நான் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு நான் எப்படியாவது வந்துட்டு அவனை வந்து பிடிச்சிட்றேன், பிடிச்சி வந்து எல்லா உண்மையும் நம்ம கேட்டுடலாம் வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா, நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் அந்த இடத்துல வந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த மாறன் சொல்கிறான், அந்த ராகவனுக்கு என்ன சொன்னாலுமே புரிய மாட்டேங்குதே, இவன் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான், தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனையில தான் மாட்டிக்க போகிறான் அப்படின்ற மாதிரி நம்ம மாறன் வந்துட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வீராவுக்கு வந்து டவுட் வந்துடுது. மாமா வந்துட்டு எதுக்காக வந்து பணத்தை வந்துட்டு ரா மாறன் ரூமில் வந்து போட்டார், இதில் ஏதோ வந்து காரணம் இருக்குது, இந்த பணத்தை வந்து இவர் எதுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்ட்டு அந்த குழப்பத்திலே வந்துட்டு அவங்க கடைக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. கடைக்கு போயிட்டு இப்போ மேனேஜர்கிட்ட வந்து கணக்கெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் வந்து அவர் பார்த்துட்டு இருக்கும் பொழுது கணக்கு பார்த்துட்டு இருக்கும்பொழுது பத்து லட்ச ரூபா வந்து பணம் வந்து கம்மியாக இருக்குது, அந்த பணத்தை வந்துட்டு பேங்க்கில் போடணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த மேனேஜர் சொல்லிகிட்டு இருக்கப்ப, ம் சரி ஓகே நீங்கள் போய் போட்டு வாங்க அப்படின்ட்டு வீரா சொல்கிறாங்க. சரி நான் போய் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு வந்து அந்த மேனேஜர் வந்து அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு கிளம்புறாரு. அதை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம ராகவன் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு என்ன எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லையா நான் பேங்க் வரைக்கும் போகிறேன், இந்த பணத்தை வந்து போட்டுட்டு வந்துடணும் தம்பி, இல்லைனா அப்பா வந்து என்னை வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, பரவாயில்ல கொடுங்க நான் போய் அதை வந்து பேங்க்கில் வந்துட்டு நான் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லை தம்பி உங்களுக்கு எதுக்கு சிரமம், இதை வந்து நான் தான் போய் போடணும், என்ன தான் அவர் வந்து கேட்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீங்கள் வந்து கடையில் இருக்க வேலையை பார்த்துக்கோங்கண்ணா நான் போய் போட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு வந்து நம்ம ராகவன் வந்து சொல்கிறாரு.
சொன்னதுக்கப்புறம் சரி மேனேஜர் வந்துட்டு சரி அவங்களோட புள்ள தானே அப்படின்ற நம்பிக்கையில் வந்துட்டு சரிங்கப்பா நீங்கள் போய் போட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்றாரு. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம ராகவன் வந்துட்டு வர்றாரு. அதை எடுத்து யோ யோசிச்சுட்டே வர்ற மாதிரி இருக்குது. உடனே வந்துட்டு வீரா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, எதுக்காக வந்துட்டு மாமா வந்துட்டு ஒரே குழப்பத்தோடு போயிட்டுருக்காரு, இவர் வந்துட்டு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வச்சு இவர் என்ன பண்ண போகிறாரு, இது வந்துட்டு இவர் பேங்கில் போடுற மாதிரி தெரியலையே, இவர் திரு திருன்னு முழிச்சிட்டு ஒரு மாதிரி போயிட்டுருக்காரு, அன்னைக்கும் வந்துட்டு ஓவராக குடிச்சிட்டு வந்தார், அதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து மாறன் ரூமில் போட்டார், அப்போ வந்து இவருக்கு தான் வந்து பணம் ஏதோ தேவைப்பட்டிருக்கு, அதனால தான் இவர் வந்துட்டு அந்த பதட்டத்தில் வந்து மாறன் ரூமில் வந்து போட்டுட்டார், இப்போ வந்து இந்த பணத்தை இவர் எடுக்க கேட்குறாரே அப்படின்ட்டு வந்துட்டு ரொம்ப யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு வந்துட்டு நம்ம ராகவன் வந்து கிளம்புறாரு. கிளம்பி வந்து அந்த ஐ விட்னஸுக்கு போகிற வழியிலே வந்துட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஐயா அது என்ன நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன், நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்க போலயே அப்படின்ட்டு வந்து அந்த விட்னஸ் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு நம்ம ராகவன் சொல்கிறாரு, சரி சரி நான் வந்து ஒரு இடம் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு வந்துரு, நீ கேட்ட அமௌண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு, நான் வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. தெய்வமே ஃபஸ்ட்டு அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவன் கேட்டுட்ருக்க மாதிரி இருக்குது. அந்த பணத்தை வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா நீ வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்னை எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, சரியா, என்னை வந்து பிளாக்மெயிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வார்ன் பண்ணுறாரு நம்ம ராகவன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த விட்னஸ் சொல்கிறாரு, நீங்கள் அந்த பணத்தை கொடுத்துட்டாலே நான் வந்து உங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன், நான் அந்த இடத்த விட்டு அதுக்கப்புறம் உங்களை நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, இதுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு கேரண்டி தரேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த ஐ விட்னஸ் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் தூரம் மூவ் ஆகி போயிட்டு இருக்கும் பொழுது வீரா வந்துட்டு மா ராகவன் மேலே வந்து அவ வீராவுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அவங்க வந்துட்டு திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, கண்டிப்பாக வந்துட்டு இவர் மாமா ஏதோ பெரிய தப்பு தான் பண்ணுறாரு, என் உள் மனசுக்கு வந்து தோணுது, இருந்தாலும் இவரை போய் ஃபாலோ பண்ணி பார்ப்போம் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்ட்டு வந்துட்டு வீரா வந்து நினைக்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராகவன் வந்துட்டு போயிட்டுருக்காரு. வீராவும் பின்னாடியே அவருக்கு தெரியாமல் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்போ ஒரு இடத்துல ஒரு இடம் வந்துடுது. அந்த இடத்துல வந்துட்டு காரை நிப்பாட்டிட்டு அந்த பணத்தை க கையில் எடுத்துகிட்டு போ போகிறாரு. போயிட்டு வந்துட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி அந்த சாட்சிக்காரனை கூப்பிட்றாரு. அந்த சாட்சிக்காரனும் வந்து வந்துடுற மாதிரி தான் காட்டிகிட்ருக்காங்க. இதையெல்லாம் வந்து ஒளிஞ்சு நின்று நம்ம வீரா வந்து பார்த்துட்ருக்காங்க. அது வந்து ராகவனுக்கு தெரியாது. உடனே வந்துட்டு சாட்சிக்காரன் வர்றான். வந்து என்னையா சொன்ன மாதிரி கரெக்டாக வந்துட்டீங்க போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆமாம் ஆமாம் வந்தாச்சு, இதுக்கு மேலெலாம் நீ வந்து என்னை வந்து எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, நீ கேட்ட அமௌண்ட் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, வேணா எண்ணி பார்த்துக்கோ அப்படின்ட்டு வந்து நம்ம ராகவன் சொல்கிறாரு. இதை எண்ணி பார்க்குறதுக்கு என்னையா இருக்குது, நீங்கள் வந்து சொன்னால் சொன்ன பேச்சை வந்து கரெக்டாக கேட்டுருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் நான் கேட்ட அமௌண்ட் வந்து இதில் இருக்கும்னு எனக்கு தெரியும், இப்படி அமௌண்ட் ஏதாவது குறையிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் நான் மறுபடியும் உங்களுக்கு கால் பண்ணுவேன், இல்லைனா ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் வீட்டுக்கே வந்துடுவேன், அதுவே உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு வந்து ரொம்ப பிளாக்மெயில் பண்ணுறான். அதுக்கப்புறம் வந்துட்டு சரி பரவாயில்ல, இதில் நீங்கள் சொன்னீங்கன்னா சரியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து அந்த பணத்தை வாங்குறான். வாங்கினதுக்கப்புறம் இங்கே பாரு, நான் நீ கேட்ட மாதிரி நான் வந்து பணம் கொடுத்துட்டேன், நீயும் பணத்தை வாங்கிட்ட, இதோட வந்து நீ வந்து போயிடணும், இனிமேல் வந்து என்னை எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, கோர்ட்டில் வந்து அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன்ட்டு வந்து நீ எந்த சாட்சியும் சொல்லக்கூடாது, நீ கோர்ட்டு பக்கமே வரக்கூடாது, நீ போலீஸ் கண்ணிலே படக்கூடாது, சரியா, இந்த பணத்தை வாங்கிட்டு உன்னால் எங்கே போக முடியுமோ அங்கே போய் உன்னை நீ காப்பாற்றிக்கோ, தேவையில்லாமையெல்லாம் மறுபடியெல்லாம் வந்து எங்கள் பிரச்சனைக்கு வந்து நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதெல்லாம் நான் கண்டிப்பாக வரவே மாட்டேயா, இந்த பணத்துக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், இந்த பணமே என் கையில் வந்துருச்சு, இதுக்கப்புறம் நான் ஏன் உங்களை தொந்தரவு பண்ண போகிறேன், நான் என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த சாட்சிக்காரன் சொல்லிட்டு இருக்கான். இதையெல்லாம் வந்துட்டு வீரா வந்து வெளியில் நின்று கேட்டுட்ருக்காங்க, ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சாட்சிக்காரன், சரி எவ்வளவோ நீங்கள் வந்து எனக்காக பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, நானும் உங்கள் பிரச்சனையிலேருந்து நான் இந்த மாதிரி தலையிட மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு வந்து சந்தோஷமாக வந்துட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த சாட்சிக்காரன் வந்து ஜாலியாக போயிட்டுருக்க மாதிரி தான் காட்டிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராகவன் வந்துட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இவன் வந்து பணத்தை வாங்கிட்டான், இதோட இவன் பிரச்சனை பண்ணாமல் போயிடுவானா, இல்லை மறுபடியும் ஏதாவது பிரச்சனை எதுவும் பண்ணானா அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாயிடும், அப்புறம் வந்துட்டு நம்மளை பற்றின உண்மை வந்துட்டு வீராவுக்கு கண்மணிக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், கண்மணிக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்மணி வந்துட்டு கண்டிப்பாக என்னை விட்டு போயிடுவா, அதுக்கப்புறம் வந்துட்டு என் கூட சேர்ந்து வாட மாட்டா, அப்பாவும் வந்துட்டு என்னை ரொம்ப தப்பாக நினைப்பாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ராகவன் வந்து மனசுக்குள்ளே வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவன் கேட்ட மாதிரி நம்ம பணத்தை கொடுத்துட்டோம், இனிமே அவன் அவனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, இதோட அவன் போயிட்டானா ஓகே அப்படின்ற மாதிரி சுப்பே நினச்சிட்டு இப்படி திரும்பி வந்து ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சு மூவ் ஆகி நடந்து வந்துட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. சடனாக வந்துட்டு வீரா வந்துட்டு என்ட்ராயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை பார்த்தோன்னா அவர் ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. கை கால்லாம் அவருக்கு தட தடன்னு ஆடுற மாதிரி இருக்குது, அப்படியே உதற ஆரம்பிச்சிருது. அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாரு. என்ன வீரா நீ எங்கே இங்கே அப்படின்னு கேட்குறப்போ, என்னை எதிர்பார்க்கலையில மாமா நீங்கள் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லை வீரா எதுக்காக நீங்கள் வந்து அப்படி, எதுக்கு மாமா அவனுக்கு நீங்கள் என்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சமாளிக்க பார்க்குறாரு. அதுக்கு வந்துட்டு போதும் நிறுத்துங்க மாமா, என்கிட்டயெல்லாம் நீங்கள் வந்து பொய் சொல்லாதீங்க, அவனுக்காக அவனுக்கு வந்து நீங்கள் எதுக்காக பணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை வீரா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரி காட்டுறாங்க. உண்மையை சொல்லுங்கள், எதுக்காக அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை வீரா இவன் வந்துட்டு பொய் சாட்சி வந்து சொல்கிற மாதிரி தான் இருந்தான், அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து மாறனை வந்து காட்டி கொடுக்க மாட்டேன், நான் மாறனுக்கு எதிராக வந்து பொய் சாட்சி சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு வந்து இவன் சொன்னான். அதனால தான் நான் வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் அவன்கிட்ட வந்து நான் பணம் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மாறன் வந்து என்னோட தம்பி, அவன் வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்படுறத வந்து என்னால் பார்க்க முடியலை, அதனால தான் வீரா நம்ம மாறனை காப்பாற்றுறதுக்காக தான் வீரா நான் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணேன், இல்லைன்னா நான் இவனுக்கு வந்து பணமே கொடுத்துருக்க மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு நம்ம ராகவன் சொல்கிறாரு. அதை கேட்டதும் வந்துட்டு மா வீரா வந்துட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது இதுக்காக தான் நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் வீரா, எப்படியாச்சும் மாறனை வந்து இவங்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக தான் நான் வீரா அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சொல்லி ஏதோ சமாளிக்கிறாரு. சமாளிச்சதுக்கப்புறம் சரி வீராவும் வந்து அதை நம்பிடுறாங்க. சரி ஓகே ஒரு வேளை உண்மையாக தான் இருக்கும் போல் அப்படின்ட்டு வந்து நம்ம வீராவும் நம்புற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வீராவுக்கு வந்துட்டு எப்படியாவது மாறனை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும், ஏன்னா அவன் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்க மாட்டான், அவன் வந்துட்டு எதர்ச்சியாக தான் ஏதாவது நடந்திருக்கும், கண்டிப்பாக அவன் பிளான் பண்ணி பண்ணியிருக்க மாட்டான்னு நம்ம வீராவுக்கு தெரியும். சரி பரவாயில்ல எப்படியாவது இந்த இதுலையாவது காப்பாற்றுறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு சரின்னு சைலண்டாக வந்து அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவன் வந்துட்டு அப்பாடா வீராட்டை வந்து எப்படியோ வந்து சொல்லி சமாளிச்சாச்சு, அதுக்கப்புறம் வீராவுக்கு இனிமேல் டவுட்டு வராது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு நம்ம ராகவன் வந்து நினச்சிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கோர்ட்டுக்கு எல்லாருமே வரணும் அப்படின்னு வந்து ஆர்டர் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாறனோட ஃபேமிலியில் எல்லாருமே வந்துட்டு கோர்ட்டுக்கு போகிறாங்க. இந்த கேஸை வந்து எடுத்து நடத்துறதுக்காக வக்கீல் பேசிகிட்டு இருக்காரு. எதுக்கு எதிரில் வந்து ஜட்ஜ் உட்காந்துருக்காங்க. என்ன பிரச்ச என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறப்ப அதுக்கு வந்து அந்த வக்கீல் சொல்கிறாரு, இது மாதிரி வந்துட்டு பாண்டியனோட கொலை வழக்கில் வந்துட்டு இந்த மாறன் தான் சம்மந்தப்பட்டிருக்காரு. இவர் இவர் தான் வந்துட்டு பிளான் பண்ணி வந்து பாண்டியனை வந்து கொன்று இருக்காரு. அதாவது ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட பகன பகையினால் வந்துட்டு இவர் வந்து தான் இவர் தான் பிளான் பண்ணி வந்துட்டு அவனை அவரை வந்து கொலை பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு. ஆமாம், இது மாதிரி அந்த சம்பவம் வந்து நடந்துச்சு. கொஞ்ச நாளாக வந்து அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. புதுசாக வந்த இன்ஸ்பெக்டர் வந்து அதை ஓப்பன் பண்ணி அதை வந்துட்டு விசாரிச்சுட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டில் வந்துட்டு எல்லாமே சொல்லி சொல்லிகிட்டு இருக்கப்ப, சரி ஓகே அப்புறம் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து நேரில் பார்த்த சாட்சி வந்துட்டு சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த சாட்சிக்காரனை வந்து கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சாட்சிக்காரோட பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த சாட்சிக்காரர் வந்து இல்லாத மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே நம்ம ராகவனும் வீராவும் நினச்சிட்டு இருக்காங்க, அவனுக்கு தான் பணம் கொடுத்து செட்டில் பண்ணியாச்சு, அவன் இனிமேல் கண்டிப்பாக வரமாட்டான், வந்தாலாம் சாட்சி சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம ராகவன் வந்து மனசில் வந்து நினச்சிட்ருக்காரு. அவன் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது, அவன்லாம் வரமாட்டான் அப்படின்னு நினச்சிட்ருக்கப்ப திடீர்னு பார்த்தா அவர் வந்துட்டு வந்துடுறான் வந்துடுறான் வந்துட்டு வந்து கோர்ட்டு அந்த கூண்டில் வந்து ஏற்றி நிற்கிறாங்க. நிற்க வச்சுட்டு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அதை பார்த்தோன்னா நம்ம ராகவன் ஷாக் ஆகிட்டாரு. என்னடா இது, இவன் நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த ஏரியா பக்கமே இருக்க மாட்டேன், இந்த சைடே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனானே, இவன் எப்படி வந்துட்டு வந்தான் அப்படின்ட்டு வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நம்ம வீராவுமே ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க. அன்றைக்கி தானே நம்ம ராகவன் மாமா கிட்ட இவன் காசு வாங்கிட்டு போனான், இந்த சைடே வரமாட்டேன், இனிமேல் இந்த பிரச்சனையில நான் தலையிட மாட்டேன் அப்படிலாம் டைலாக்லாம் விட்டுட்டு போனானே, இப்போ எதுக்காக இங்கே வந்து நிற்கிறான் அப்படின்ட்டு வந்து நம்ம வீராவும் வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் பார்க்குற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த சாட்சிக்காரனை கூப்பிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி என்ன நடந்துச்சு, நீ பா என்ன பார்த்த, அதை அப்படியே வந்து ஒன்று விடாமல் வந்து நீ வந்து கோர்ட்டில் வந்து சொல்கிற, சரியா, எல்லாருக்கும் கேட்குற மாதிரி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஐயா நான் வந்து உண் பொய் சொல்ல மாட்டேன், உண்மையை நான் சொல்கிறேன், நான் என்னென்ன பார்த்தேனோ அதை வந்து அப்படியே சொல்லிடுறேன், எல்லாரும் முன்னாடியுமே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த சாட்சிக்காரன் வந்து சொல்லிகிட்ருக்கான். கண்மணி எல்லாருமே வந்துட்டு உட்காந்துருக்காங்க. இவன் என்ன சொல்ல போகிறான் அப்படின்ட்டு வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டே உட்காந்துருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சாட்சிக்காரன் சொல்கிறான், நான் வந்துட்டு ஒரு நா அது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைம்யா, அப்போ வந்துட்டு நான் வந்து என்னோடய சொந்தக்காரவங்களை வந்து விடுறதுக்காக வந்தேன். வந்து நின்றுட்டு இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே வேறு யாருமே யாருமே கண்டுக்கலை. எல்லாருமே வந்து அந்த ஃபெஸ்டிவல் டயத்தினால ரொம்ப அங்கிட்டு பரபரப்பாக போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல யாருமே ஆள் நடமாட்டமே இல்லை தான். நான் மட்டும் தான் அந்த இடத்துல வந்து நான் நின்றுட்டு இருந்தேன். அப்போது ஒரு கார் வந்துச்சு. கார் வந்த உடனே பாண்டியனை வந்து வேகமாக வந்து பாண்டியன் மேலே இடிச்சிருச்சு. இடிச்சிட்டு திரும்பி பார்க்காம திரும்பி பார்த்துட்டு அதோட வந்துட்டு அந்த க அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. அதில் வந்துட்டு இந்த மாறன் தான் இவர் தான் வந்துட்டு அது மாதிரி பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரி ஓகே, அது வந்து கார் இடிச்சிருச்சு, அது எப்படி பிளான் பண்ணி பண்ணாருன்னு உனக்கு எப்படி தெரியும், நீ எப்படி பிளான் பண்ணி பண்ணாருன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதுக்கு அந்த சாட்சிக்காரன் சொல்கிறான், இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பாண்டியனுக்கும் இந்த பையனுக்கும் வந்து வாக்குவாதம் நடந்துச்சு. அப்போ வந்து அந்த பையன் வந்து சவால் விட்டு வந்து சொன்னான், என்னைக்கா இருந்தாலும் உன் உசுறு என் கையில் தான்டா அப்படின்ட்டு வந்து ரொம்ப சத்தமாக வந்துட்டு சவால் விட்டு சொன்னான். அதை வந்து நான் என் காதால் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இது வந்து எல்லார் காதுலையும் விழுகிற மாதிரி கொஞ்சம் சவுண்டாக சொல்லு அப்படின்ட்டு வந்து அந்த வக்கீல் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவரும் அதே மாதிரி சவுண்டாக சொல்கிறாரு, எனக்கா இருந்தாலும் உன் சாவு என் கையில் தாண்டா அப்படின்ட்டு வந்து பாண்டியனை வந்து இந்த ப மாறன் வந்து சொன்னார் அப்படின்ட்டு வந்து அடித்து சொல்லிடுறாரு. ம் இதை பார்த்ததும் நம்ம ராகவனுக்கு அப்படியே ஷாக் ஆகிடுது. வீராவும் வந்துட்டு என்னடா இவன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்ட்டு வந்து வீராவும் ரொம்ப ஷாக் ஆகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்துட்டு சைலண்டாக நிற்கிறாரு. என்னமோ உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லுங்கள், எல்லா பிரச்சனையும் எல்லா தப்பையும் வந்து என் மேலே தான் வந்து போடுறீங்க, எல்லா பழியுமே என் மேலே தான் போடுவீங்க, இதுக்கு எனக்கே எந்த சம்மந்தமும் இல்லை, இவன் பாட்டுக்கும் என்னமோ பார்த்தது மாதிரி என்னை பற்றி ஃபுல்லாகவே சொல்லிக்கிட்டு இருக்கான், அதையும் எல்லாம் உட்காந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் ஒரு இவ்வளோ பெரிய இதெல்லாம் சீன்லாம் க்ரியேட் பண்ணணும், பேசாமல் என்னை தூக்கி உள்ளே போட்டால் முடிஞ்சிருக்குமே, எதுக்காக தேவையில்லாமல் இவங்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாவம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாறன் மனசில் நினச்சிட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. ராகவன் கை காலெல்லாம் அவருக்கு வந்து தட தடன்னு ஆடுற ஆடுற மாதிரி இருக்குது. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு என்னடா இது தேவையில்லாமல் இவ்வளோ அமௌண்ட்டை வாங்கிட்டு இப்படி காட்டி கொடுத்துட்டானே இவனுக்கு இருக்குது அப்படின்ட்டு வந்து ராகவன் வந்து மனசில் நினச்சிட்டு தான் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் இது மாதிரி சொன்னாரியா, அப்போ வந்துட்டு அந்த பகையில் தானே இவர் வந்துட்டு இவர் நினச்சிருந்தா வந்து அந்த இடத்துல இறங்கி வந்துட்டு நம்ம பாண்டியனை வந்து தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு எப்படியோ காப்பாற்றிருக்கலாம், ஏன் இவர் அதை பண்ணலை, அப்போ அந்த இருந்த முன்பகையால் தானே இவர் பண்ணலை அப்படிங்கிறது தான் ஏன் நான் வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டேன், ஒரு வேளை அதனால தான் அப்படி நடந்திருக்குன்றதுனால தான் நான் வந்து முன்பகையால் தான் இவர் வந்துட்டு இப்படி பண்ணுறாரு அப்படின்ட்டு உண்மையை வந்து நான் சொல்லிட்டேன் சொல்லிக்கிட்டே இருக்கான்.
அப்படின்னு வந்துட்டு அந்த சாட்சிக்காரன் வந்து
இதை பார்த்துட்டு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் வந்து இவன் வந்து இவன் வந்து இப்படி பண்ணியிருக்கான், இவன் வந்து இப்படி இந்த தப்பு பண்ணலை அப்படின்னா அவன் எதுக்காக வந்து பொய் சொல்ல போகிறான், இவன் கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்கான், தப்பு பண்ணவங்க வந்து கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சே தீரணும் அப்படின்ட்டு வந்து ராமச்சந்திரனும் வந்து மனசில் வந்து நினைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. வள்ளி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அட பாவி, பண்ணது வந்துட்டு ராகவன், ஆனால் வந்துட்டு தேவையில்லாமல் நம்ம மாறன் வந்து பழிய ஏற்றுக்கிறானே, அவன் சொல்லியும் அவனுக்காக நம்மளால ஒரு சப்போர்ட் கூட பண்ண முடியலையே அப்படின்ட்டு வந்து வள்ளியம்மாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சாட்சிக்காரன் சொல்கிறான், அதான் இவ்வளோதான் நான் பார்த்தது, சரி இந்த அந்த சம்பவம் வந்து இந்த இடத்துல நீ மட்டும் தான் பார்த்தியா, வேற யாரும் பார்க்கல அப்படின்ட்டு வந்து அந்த ஜட்ஜையா கேட்குறப்ப அதுக்கு அந்த சாட்சி சொல்கிறான், அது வந்து ஃபெஸ்டிவல் டைம்யா, அப்போ வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த டைமில் யாருமே கிடையாது, அது ஒரு அன்டைமில் தான் நடந்துச்சு, அப்போ நான் மட்டும்தான் என்னை சொந்தக்காரங்களை வந்துட்டு அவங்க ஊருக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு நிற்கிறப்ப தான் இந்த சம்பவம் வந்து நடந்துச்சு. அப்போ தான் காரில் வந்துட்டு விட்டு அவரை வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி பார்த்துட்டு அதோட வந்து போயிட்டாங்க, அவரோட உயிரை கூட காப்பாற்றலை, அதுக்கப்புறம் நான் போய் தூக்கலான்னு பார்த்தா அப்போ அந்த ஸ்பாட்லேயே வந்துட்டு அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த சாட்சிக்காரன் வந்து சொல்கிறான். சொல்லிட்டு வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்கப்ப உடனே வந்துட்டு வீராவால் எதுவுமே பண்ண முடியல. அப்படியே வந்து யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கண்மணிக்கு வந்துட்டு சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா வந்து அவன் வந்து ஃபுல்லாக வந்துட்டு நம்ம பிளான் பண்ண மாதிரியே வந்துட்டு மாறனை வந்து எதுவும் பிளான் பண்ணி பண்ணான்னு சொல்லிட்டானே அப்படின்ட்டு வந்து அவங்களால அந்த சந்தோஷத்தை வந்து ஏற்று வெளிப்படுத்தவே முடியலை. ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. வீரா கிட்ட சொல்கிறாங்க, என்ன வீரா ரொம்ப சைலண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீ உன் வேலையை பாரு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணியை வந்து கேட்குறாங்க. ஏன்னா வீரா வந்து அந்த பதட்டத்தில் இருக்காங்க, மாறனுக்கு வந்து தண்டனை கிடைக்குமோ என்னமோ அப்படின்ற ப பதட்டத்தில் இருக்கிறப்ப இவங்க வேற வந்து வெறுப்பேற்றுறதுக்காகவே வந்துட்டு கண்மணி வந்து ரொம்ப நக்கல் அடிச்சுட்டு வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கண்மணி சொல்கிறாங்க, இதில் எதுக்காக நீ வந்து பதட்டப்படுறதுக்கு இதில் எதுவுமே கிடையாது, இதெல்லாம் வந்து சந்தோஷப்பட்டு கொண்டாட வேண்டிய விஷயம். ஏன்னா வந்துட்டு நம்ம அண்ணன் உயிரை வந்து அவன் வந்து கொன்று இருக்கான், அதுவும் வே பிளான் பண்ணி கொன்று இருக்கான், அப்படிப்பட்டவனை ஒருத்தன் காட்டி கொடுக்குறான், இது வந்து எந்த தப்புமே கிடையாது, இது ரொம்ப சந்தோஷம்தான். நான் இவ்வளோ நாளாக என் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு கிடச்சிருச்சு, இதுக்கப்புறம் தான் என்ன என் நம்ம அண்ணனோட ஆத்மா வந்து சாந்தி அடையும். ஏன்னா அவன் வந்து அவர் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இவன் போயிருக்காரு, இந்த அளவுக்கு வந்துட்டு இவன் பண்ணியிருக்கான், இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கண்மணி சொல்கிறாங்க. ஆனால் வீராவால் வந்து அதை ஏற்றுக்கவே முடியலை. நம்ம அண்ணனை கொன்னவனுக்கு தண்டனை கிடைக்க போகுது, இதுக்கே நீ சோகமாக இருக்க, இதெல்லாம் நீ வந்து சந்தோஷப்படணும், கொண்டாடணும், இவ்வளோ சோகமாலாம் மூஞ்ச வச்சுக்காத அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி ரொம்ப நக்கலாக வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இப்போ இந்த இடத்த விட்டு போறியா இல்லையா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வீரா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு அவங்க போயிடுறாங்க.